ஹாய் வீவர்ஸ், உங்களுக்கு ஏனையவர்கள் மீது பொறாமை வருகின்றதா? அந்த பொறாமையினால் பல தீங்குகளும் உங்களுக்கு விளைகின்றதா? அந்த பொறாமையை விட்டு விலக வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அப்படியாயின் இவ்வாறு செய்து பார்க்கலாமே. அது குறித்து தான் இந்த வீடியோவில் நாங்கள் பல விடயங்களையும் கருத போகின்றோம். முதலில் பார்ப்போம் பொறாமை என்றால் என்ன என்று. அது ஒரு உணர்ச்சி. என்னை விட குறித்த நபர் அறிவில், அன்பில், பணத்தில் மேன்மையாக உள்ளார், என்னை விட அவருக்கு புகழ் உண்டு, என்னை விட எல்லோரும் அவரை விரும்புகின்றனர் என்று யாரோ ஒருவரை பற்றி எண்ணி நாம் நெகட்டிவாக எமது மனதினுள் கொள்ளும் ஒரு உணர்ச்சி தான் பொறாமை. இப்பொழுது நீங்கள் உங்களையே கேட்டு பாருங்கள், இவ்வாறு பொறாமைப்படுவதனால் நாம் யாரை குறித்து பொறாமைப்படுகின்றோமோ அவர் வீழ்ச்சி அடைகிறாரோ இல்லையோ, நாம் மனதளவில் வீழ்ச்சி அடைவோம். மனதளவில் நாம் துன்பப்படுவோம். நாம் மனதளவில் துன்பப்பட்டால் என்ன நடக்கும்? எமக்கு உள்ளே உள்ள சக்தி குறையும். சக்தி குறைந்தால் என்ன நடக்கும்? நோய்கள் வரலாம், மனப்பதட்டம் தோன்றலாம், மன ஒருமை பாதிக்கப்படலாம். இதனால் எமது காரியங்களை சரியாக செய்ய முடியுமா? முடியாது. அதனால் எமது வாழ்க்கையின் முன்னேற்றம் பாதிக்கப்படுமா? படாதா? பாதிக்கப்படும். இந்த கேள்விகளை உங்களையே நீங்கள் கேட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப சும்மா கேட்டு பாருங்கள். உங்கள் ஆழ்மனம் அதற்கான விடையாக பொறாமையை விட்டுவிட்டால் நன்றாக இருக்குமே என்று அதுவே ஒரு தீர்மானத்திற்கு வரும். ஏனென்றால் உங்களது ஆழ்மனம் என்பது உங்களது கட்டுப்பாட்டில் இல்லை. நீங்கள் என்பது உங்கள் ஆழ்மனம்தான். ஆனால் அதனையும் தாண்டிய ஒன்று. நான் என்று ஃபீல் பண்ணுவது ஆழ்மனமும் மேல்மனமும் சேர்ந்தது. எனவே பொறாமை என்பது ஆழ்மனதில் மேல்மனதினால் திரும்ப திரும்ப அந்த எண்ணம் எண்ணப்பட்டு ஆழ்மனதினால் செயற்படுத்தப்படுவது. எனவே ஆழ்மனதை மேற்கூறிய கேள்விகளின் மூலம் நீங்கள் தட்டி எழுப்பலாம். அதனை கடிந்து கொள்ள தேவையில்லை. நீதான் பொறாமைப்படுகின்றாய், நீதான் மற்றவர்களை பற்றி இவ்வாறு என்னை என்ன செய்கின்றாய் என்று அதனை கடிந்து கொள்வதால் பயனில்லை. மற்றும் பொறாமை வந்தவுடனேயே அந்த பொறாமைக்கான பல செயல்களையும் எமது ஆழ்மனம் எம்மை செய்ய தோன்றுகின்றது. உதாரணமாக, மற்றவர் மீது பொறாமைப்பட்டால் அவருடன் நாம் பேசாமல் இருப்போம், அல்லது அவரது முன்னேற்றத்தை தடுப்பதற்கான சில காரியங்களில் ஈடுபடுவோம். அதனால் உண்மையில் அவர் பாதிக்கப்படவும் கூடும், பாதிக்கப்படாமல் இருக்கவும் கூடும். ஆனால் கட்டாயம் நாம் பாதிக்கப்படுகின்றோம். அட்லீஸ்ட் மனதளவில் ஆகிலும். மனதளவில் நாம் பாதிக்கப்பட்டால் உடலளவில் பாதிக்கப்படுவோம் என்பது தவிர்க்க முடியாது. ஆகவே இந்த எண்ணங்களை நீங்கள் எண்ணி பார்ப்பதுதான் திரும்ப திரும்ப உங்களுக்கு பொறாமை தோன்றும் போது இந்த எண்ணங்களை எண்ணி பார்ப்பதுதான் பொறாமையை விட்டுவிட சிறந்த மருந்தாகும். பொறாமை நான் விட்டுவிடப் போகின்றேன், குறித்த திகதியிலிருந்து விட்டுவிடப் போகின்றேன், யாருடனும் நாம் பொறாமைப்படுவதில்லை, பொறாமைப்பட மாட்டேன் என்று யாராவது எண்ணுவீர்கள் என்றால் உங்களது பொறாமை இரட்டிப்பாக கூடும், ஏன் 4-5 மடங்காகவும் கூடும். குடிகாரர் ஒருவர் நான் குடியை விட்டுவிடப் போகின்றேன் என்று கூறுவது மாதிரிதான் இது. எனவே ஆழ்மனம் எது பொறாமையான எண்ணம், எது பொறாமையற்ற எண்ணம் என்று அறியாது. அதனை அறிந்தது மேல் மனதுதான். ஆகவே மேல் மனதில் நாம் திரும்ப திரும்ப எண்ணியதனால் தான் அந்த பொறாமை என்பது ஆழ்மனதிற்கு சென்றுள்ளது. எனவே அதே முறையில்தான், அதாவது நாம் முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று தமிழில் கூறுவார்கள், அதே முறையில்தான் பொறாமையை நாம் இல்லாதொழிக்கவும் வேண்டும். அதே முறை என்ன? திரும்ப திரும்ப தெரிந்து கொண்டே எம்மை நாமே கேள்வி கேட்பது. நாம் பொறாமைப்படுவதனால் எந்த பிரயோசனமும் இல்லை. எமது மன நலம் பாதிக்கப்படும், அதனால் உடல் நலமும் பாதிக்கப்படும், அதனால் எமது முன்னேற்றம் பாதிக்கப்படும், நாம் சரியாக சந்தோஷமாக வாழ்வது இதனால் பாதிக்கப்படும் என்ற கேள்விகளை அல்லது எண்ணங்களை எம்முள்ளே நாம் விதைப்பது. இது யாரை குறித்து நாம் பொறாமைப்பட்டாலும் அதிலிருந்து வெளிவர உதவும். எந்த நபராக இருக்கலாம், எதற்காக இருக்கலாம். ஒருவேளை அவர் கல்வியில் எம்மை விட முன்னேறியவராக இருக்கலாம், அல்லது கல்வியில் எம்மை விட அவர் பின்தங்கியவராக இருக்கலாம். நாம் அவரை விட முன்னேறியவராக உண்மையிலேயே இருக்கலாம். ஆனால் இந்த உலகம் அவரை கொண்டாடுகின்றது. ஏதோ ஒரு சிறப்பம்சம் அவரிடம் உள்ளது. கல்வியில் அவர் எம்மை விட பின்தங்கி இருந்தாலும் ஏதோ ஒரு சிறப்பம்சம் அவரிடம் உள்ளது, ஏதோ ஒரு துணிச்சல் அவரிடம் உள்ளது, அதனால் தான் உலகம் கொண்டாடுகின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். அதனால் அவரிடம் என்ன துணிச்சல் இருக்கின்றது, என்ன விசேஷத்தன்மை இருக்கின்றது என்று உன்னிப்பாக கவனித்து அந்த விசேஷத்தன்மையை நீங்களும் ஏற்படுத்தி கொள்ளலாமே. அவ்வாறு செய்தால் உங்களுக்கும் அவர் பெறும் அதே புகழ் கிடைக்கும் அல்லவா? ஆனால் சில வேளையில் சில விடயங்கள் உங்களால் செய்யவே முடியாது. யாரோ ஒருவர் ஒரு ஓட்டப்போட்டியில் முதலாம் இடம் பெறுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் ஓடவே முடியாது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சாதாரணமான ஒரு பருத்த உடலுடைய நபர் என்று நீங்கள் இருக்கிறீர்கள். அவ்வாறானால் பெரும்பாலும் நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் அவரை வெல்ல முடியாது தானே. இந்த வேளையில் கூட சில நேரம் பொறாமை வரலாம். மிகப்பெரிய பணக்காரரை பார்த்து பணமே இல்லாத ஒரு ஏழை சில வேளை பொறாமைப்படலாம். அவ்வாறு பொறாமைப்படுவதனால் அவர் மாதிரியே உடனடியாக நாம் ஆகிவிட முடியாது என்பது பிராக்டிக்கல் ஆகும். எனவே சில வேளை எம்மை விட தகுதி குறைந்தவர்கள் மேலே உள்ளதனால் பொறாமை மிக அதிகமாக வரலாம். அதாவது எம்மை விட தகுதி கூடியவர்கள் ஒரு பணக்காரராகவோ அல்லது நல்ல பொறுப்பிலோ புகழ் பெற்றவராகவோ இருப்பதனால் எழும் பொறாமையை விட வரும் பொறாமையை விட எம்மை விட தகுதி குறைந்தவர்கள் என்று நாம் யாரை எண்ணுகின்றோமோ அவர்கள் நல்ல நிலையில் இருக்கும் போது, நல்ல நிலை என்று இந்த உலகம் எதனை கருதுகின்றது? பணம், புகழ், பெயர், இது மாதிரியான விடயங்களை. அவ்வாறு இருக்கும் போது எமக்கு பொறாமை தோன்றுகின்றது. எனவே இன்னும் ஒரு கெமிக்கல் ரீதியான, ஒரு இரசாயன ரீதியான ஒரு எண்ணத்தையும் இங்கு நீங்கள் விதைக்கலாம். இதுவரை நாம் கூறியது மனவியல், உளவியல் ரீதியான விடயங்களாகும். இரசாயனவியல் ரீதியில் என்னவென்றால், இந்த பொறாமை என்பது ஒரே ஒரு உணர்ச்சி தான். எமது மனதில் உள்ளே தோன்றும், ஆழ்மனதில் உள்ளே தோன்றும் ஒரு உணர்ச்சி தான். இந்த உணர்ச்சிகள் தோன்றுவதற்கு எமது பிரெயினில் ஏற்படும் கெமிக்கல் மாற்றங்கள், கெமிக்கல் இரசாயன மாற்றங்கள் மற்றும் கரண்ட் எனப்படும் மின்சார தூண்டல்கள் தான் காரணம். எமது அனைத்து எண்ணங்களும் இந்த மூளையில் தோன்றும் மின்சார எண்ணங்களால், தூண்டல்களால் விளைவாகத்தான் எழுகின்றன. எனவே பொறாமையும், நெகட்டிவான பொறாமையும் அதன் ஒரு விளைவுதான். இதனை எண்ணி பாருங்கள். எனவே வெறுமனே ஒரு இரசாயன தூண்டல் தான் அது. அந்த இரசாயன தூண்டல் எமது முழு உடலையும் பாதிக்கலாம். ஏனென்றால் சந்தோஷம் என்பதும் ஒரு இரசாயன தூண்டல் தான் மூளையில் எழுவது. அதுவும் எமது உடலை பாசிட்டிவாக பாதிக்கின்றது. இது மாதிரி தான் பொறாமை, கோபம் போன்ற நெகட்டிவ் உணர்ச்சிகளும் இரசாயன தூண்டல் தான், அது நெகட்டிவாக பாதிக்கின்றது. எனவே நோய்கள், மனநோய்கள் மற்றும் உடல் நோய்கள் இதனால் தோன்றலாம். அடுத்தது, இந்த பொறாமைப்படுவதனால் என்ன நடக்கும் என்றால், இந்த சமூகத்திலிருந்து நாம் ஒதுக்கப்படவும் கூடும். நாம் அதிகமாக கோபப்படும், பொறாமையுடன் கோபமும் சேர்ந்து வரும், வெறுப்பும் சேர்ந்து வரும், அடுத்தது மன பதட்டமும் சேர்ந்து வரும். இதனால் ஏனைய நபர்களுடன் நாம் சரளமாக பழக முடியாத நபர்களாக மாறலாம். எனவே இந்த சமூகம் எம்மை ஒதுக்கவும் கூடும். எனவே பாருங்கள், நாம் இந்த பொறாமை என்ற உணர்ச்சியினை தீனி போட்டு வளர்த்து கொண்டே போவதனால் என்ன விளைகின்றது என்று. பொறாமை யார் குறித்து படுகின்றோமோ அவர் பாதிக்கப்படுவதை விட மிக அதிகமாக நாம் தான் பாதிக்கப்படுகின்றோம் என்ற மறுக்க முடியாத உண்மை உங்கள் மனதில் திரும்ப திரும்ப நினைவு கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாகும். இந்த உண்மைகள் திரும்ப திரும்ப நினைவு கொள்ளப்படும் போது என்ன நடக்கும் என்றால், தானாகவே ஆழ்மனம் இந்த பொறாமைக்கு எதிரான சரியான எண்ணங்களை, சந்தோஷமான எண்ணங்களை ஏற்படுத்த தொடங்கும். யாராவது எம்மை விட முன்னேறினால் அவரை பார்த்து வயிற்று எரிச்சல் அடைவதுதான் பொறாமை என்று கண்டோம். வயிற்றெரிச்சல் என்பது சாதாரணமாக ஒரு தவிப்பான நிலை, வயிறு எரிவது போன்ற ஒரு நிலை. ஐயையோ, இவர் இந்த நிலைக்கு வந்து விட்டாரே, நான் அந்த நிலைக்கு போகவில்லையே, நான் அந்த நிலைக்கு போகாவிட்டாலும், அடுத்த எக்ஸ்ட்ரீமாக இந்த பொறாமை எவ்வாறு செல்லும் என்றால், நான் அந்த நிலைக்கு போகாவிட்டாலும் பரவாயில்லை, அவர் கீழே வந்துவிட வேண்டும், அவர் கீழே விழுந்து விட வேண்டும் என்று எப்பொழுதும் மனம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் இந்த பொறாமை அதிகமாக இருக்கும் போது. எனவே உடனடியாக இதனை நாம் களைந்து இல்லாதொழிப்பது முடியாத காரியம். எனவே இந்த பொறாமை என்பது யார் மீது தோன்றுகிறதோ, எந்த குரூப், எந்த மக்கள் அல்லது எந்த ஒரு விடயத்தின் மீது தோன்றுகின்றதோ, அதனால் எந்த பிரயோசனமும் எமக்கு எழுவது இல்லை, அதனால் நான் தான் பாதிக்கப்படுகின்றேன் என்ற எண்ணங்களை திரும்ப திரும்ப நீங்கள் எண்ணி பாருங்கள். மற்றும் அந்த நாம் பொறாமைப்பட காரணமாக உள்ள நபர்கள், குரூப்புகள் அல்லது விடயங்கள், அதில் உள்ள சிறப்பம்சங்களை தேடி பாருங்கள். அந்த சிறப்பம்சங்களை மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். அதனால் நீங்களும் அந்த நிலைக்கு அடையலாம், அந்த நிலைக்கு செல்லலாம். எனவே எல்லோரும் நன்றாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அது மாதிரி நானும் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த இயற்கையின் நியதி. நாமும் முயற்சித்தால் மகிழ்ச்சியாக நாம் யார் குறித்து பொறாமைப்படுகின்றோமோ அவர் மாதிரி வாழலாம். சரியான முறையில், கெட்ட முறைகளை அல்லது தீய முறைகளை பின்பற்றாமல் சரியான முறையில் நாம் வாழலாம். அவ்வாறு அவரின் நிலைமையை எம்மால் அடைய முடியாவிட்டாலும் கூட பொறாமையற்றவர்களாக நாம் இருக்கும் போது மகிழ்ச்சி தானாகவே பொங்கி பொழியும். நாம் எந்த ஒரு ஏழையாக இருந்த போதும் சரி, அறிவில் குறைந்தவராக இருந்த போதிலும் சரி, இந்த சமூகத்தினால் அதிகமாக புகழப்படாதவராக இருந்த போதிலும் சரி, நாம் மகிழ்ச்சியானவர்களாக தோன்றுவோம். அந்த மகிழ்ச்சி எம்மை பின்னர் புகழின் உச்சிக்கே கொண்டு செல்லலாம். இந்த பாசிட்டிவான எண்ணங்களை உங்களினுள் விதைத்து பாருங்கள். பொறாமை மெல்ல மெல்ல மறைவதை நீங்கள் உணருங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள். எனவே இது மாதிரியான மேலும் மோட்டிவேஷனல் வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.